என்று சொல்லப்படக்கூடிய கருவூரில் பாரதியார் தெருவில் அமைந்து அருள்பாலிக்கும் அன்னை தேவி பகவதி அம்மன் ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு விழா என சொல்லப்படுகிற மகா கும்பாபிஷேகம் நேற்று மாலை முதற்கால யாக வேள்வி பூசையிலே ஆரம்பித்து இன்று அதிகாலை முதல் இரண்டாம் கால யாக வேள்வி சாலைகள் நடைபெற்று மிகச் சிறப்பாக மகா கும்பாபிஷேகம் நிறைவேறி அன்னதானம் வழங்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ்ந்து வந்து தேவி பகவதி அம்மனுடைய திருவருளை பாத்திரமாகி இந்த மகா கும்பாபிஷேகத்திலே கலந்து கொண்டு இன்புற்றிருக்கிறார்கள்.
சிரசுகளிலே சுமந்து கும்பாபிஷேகம் செய்வதற்காக இப்பொழுது கட்டப்பட்டிருக்கிற அந்த சாரங்களின் வழியே மிக அழகாக சிவாச்சாரியார் மேல்தளத்திற்கு சென்று கொண்டிருக்கிற அந்த திருக்காட்சியைத்தான் இங்கிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு கும்பாபிஷேகத்தை காண்பவர்கள் கடந்த பனிரெண்டு ஆண்டு காலம் காலையிலும் மாலையிலும் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுகிற ஒரு பக்தனுக்கு எத்தனை புண்ணியம் கிடைக்குமோ, ஒரு கும்பாபிஷேகத்தை கண்டு அந்த கோபுரத்தை தரிசனம் செய்தால் பனிரெண்டு ஆண்டு காலத்துடைய பலம் ஒரே.
ஆவாகயாமி சர்வபூதானி
ஸ்தபதி அவர்கள் அங்கிருந்து அப்படியே அமரவும்.
ஈசானமுஜாய
கோபுர கலசத்தின் அருகில் நிற்கிற ஸ்தபதி திருப்பணி கமிட்டியார்கள் நீங்கள் அப்படியே அமர்ந்தால்தான் கீழே இருப்பவர்கள் கோபுர கலசத்தை பார்க்க முடியும்.
அகோரஹృదயாய நமः, வாமதே குஷாம்பிகாய நமः, சர்வதாமரகிராமிகாய நமः, ஹிருதயாய வாமன்யே நமः, சரஸ்வதி நமः, சிகாகரண்யே நமः, நேத்ரே பாசாங்கீ நமः, அஸ்திராத கம்பண்ணீ நமः, சர்வேஸ்வரி நமः, வாமாதி நமः, ஜஷ்டாதி நமः, ரௌத்ரீ நமः, காளீ நமः, பலவிகரண்யே நமः, பலவிகரண்யே நமः, பலபோதன்னி
எனவே அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே அமருங்க. சிவாச்சாரியார் இப்பொழுது மலர்களாலே கோபுர கலசத்திற்கு வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். எல்லாம் வல்ல பகவதி அம்மனுடைய திருவருளை கூட்டுவிக்க வேண்டும் என்ற கூட்டு வழிபாடாக அங்கே சிவாச்சாரியார் கலசத்திற்கு வேத மந்திரங்களாலே அற்புதமான வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிற திருக்காட்சியை தான் கீழ்த்தளத்திலிருந்து நாம் எல்லாம் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
தேவாः ஆனதர்மான் பிரதமான்யாசந்தே தேவாः
கொஞ்சம் மேல்தளத்தில் இருக்கவங்க ஒத்துழைங்க, கீழே உள்ளவங்க பார்க்கறதுக்கு வழிவிடுங்க. எல்லாரும் அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதுக்காகத்தான் வந்து நிற்கிறாங்க. நீங்க மறைச்சிட்டீங்கன்னா கீழே உள்ளவங்க கோபுர கலசத்தை அந்த கும்பாபிஷேகத்தை பூரணமா தரிசிக்க முடியாது. நீங்க தயவு செய்து சொல்றதை கேளுங்க, பூ கீழே போடாதீங்க. அருமையாக மகர இசை கலைஞர்கள் அற்புதமான இசை வாத்தியத்தை முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சுற்றிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ்ந்து நிற்க அந்த மகா கும்பாபிஷேகம் வெகு நேர்த்தியாக நடத்தப்பட்டு பட்டு சாத்தப்பட்டு மாலைகள் சூட்டப்பட்டு சந்தனம் வைக்கப்பட்டு மங்கள குங்குமம் சாத்தப்பட்டு மிக மேலே கும்பாபிஷேகமானது நிறைவேறி அதை தொடர்ந்து இப்பொழுது பெருங்குடரொளி என்று சொல்லக்கூடிய மகா தீபா
இப்பொழுது நடைபெற இருக்கிறது. நீங்க அந்த சிற்பத்துக்கு பின்னாடி நின்னீங்கன்னா மறைக்காது, இந்த பக்கம் வராதீங்க. இப்பொழுது மிக சிறப்பாக மிக நேர்த்தியாக சிவாச்சாரியார்கள் வழிபாடுகளை அந்த கோபுர கலசத்துக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். பெருஞ்சுடரொளி என்று சொல்லக்கூடிய விண்ணை நோக்கி காட்டியிருக்கிறார்கள். எல்லா மக்களும் கண்களை ஒட்டி தேவி பகவதி அம்மனுடைய திருவருளுக்கு பாத்திரராகும்படி திருப்பணி கமிட்டியார்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அடடா அடடா, எத்தனை அழகு! விண்ணை நோக்கிய பெருஞ்சுடரொளி எல்லோரும் வணங்குகிற வகையிலே காட்டப்படுகிற அந்த மகா தீபாராதனை என்று சொல்லக்கூடிய பெருஞ்சுடரொளி காட்சியைத்தான் கீழே இன்று பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்து பார்த்து வணங்கிக் கொண்டிருக்கிறோம். மிக நேர்த்தியாக திருப்பணி கமிட்டியார் திட்டமிட்டு அந்த கலசங்கள் புறப்படுவதிலிருந்து ஏழரையிலிருந்து ஒன்பதுக்குள் கும்பாபிஷேகம் என்றால் ஏழை முக்காலுக்கு கும்பாபிஷேகம் முடிந்துவிடும். ஆனால் அப்படி இல்லாமல் எல்லா பக்தர்களும் கண்டு தரிசிக்க வேண்டும் என்பதற்காக எட்டரை மணிக்கு யாகசாலையிலே புறப்பட்டு மிக நேர்த்தியாக மேல்தளத்திற்கு சென்று யாகசாலைக்குள்ள பக்தர்கள் முறைப்படி வேதாகம முறைப்படி பிரவேசிக்க கூடாது, உள்ள போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னாலும் கூட யாக குண்டத்துல இருக்கிற எதையும் எடுக்கக்கூடாது. நீங்களா அந்த கலசத்தையோ யாக குண்டத்தில் இருக்கிற பொருட்களையோ எடுத்தால் அது அபச்சாரம், உங்களுக்கு தீவினைகள் நிகழும். எனவே நீங்கள் தயவு செய்து யாக வேள்விச்சாலைக்குள் நுழையக்கூடாது. அப்படி நுழைந்தாலும் கூட எந்த பொருளையும் சிவாச்சாரியார்களுடைய அனுமதிக்கும் அருள்வாளை அடியார்தம் மனமாசியெல்லாம் நீத்தாளை பிறவி நோய் காத்தாளை அன்னை பகவதி அம்மனின் அருளை வேண்டி ஆலயத்தை சுற்றிலும் பாரதியார் தெரு முழுதும் மக்கள் திரண்டு நின்று இந்த மங்கள வைபவமாகிய திருக்குட நன்னீராட்டு விழாவினை பார்ப்பதற்காக கூடியிருக்கிற திருக்காட்சியை இங்கிருந்து பார்த்து பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். கோயிலில்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். கோபுர தரிசனம் வேள்விச்சாலையிலிருந்து மேல வாத்திய இசைகள் முழங்க கடைகளை கடங்களை சுமந்து வருகிற இந்த அற்புத காட்சிதான் அழகுக்கெல்லாம் அழகு என்று சொல்ல வேண்டும். இதோ மிக அற்புதமாக நேற்று மாலையிலிருந்து துவங்கி மிகச் சிறப்பாக இரண்டு கால யாக வேள்வி பூசைகளை எல்லாம் நடத்தி சக்தி ஊட்டப்பட்ட அந்த புனித நீர் கடங்களை சிவாச்சாரியார்கள் அந்த சிரசுகளிலே சுமந்து தேவி பகவதி அம்மனுடைய அருளை கும்பாபிஷேகம் இன்னும் ஒரு ஐந்து பத்து நிமிடங்களிலே நடைபெற இருக்கிறது. அதற்காக யாக வேள்விச்சாலையை சுற்றி சிவாச்சாரியார்கள் அந்த புனித நீர் கடங்களை சிரசுகளிலே சுமந்து அன்ன நடையிட்டு அந்த அன்னையாம் பகவதி அம்மனுடைய அந்த திருவருள் கூட்டுவித்து பஞ்சலிங்க சேத்திரமாகிய நம்முடைய கருவூர் அந்த யாக கடங்களுக்கு முன்னே மலர்களை தூவி முன் அணிவகுத்து வருகின்ற அந்த அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மிகச்சிறிய கோயில் என்றாலும் எவ்வளவு நேர்த்தியான அலங்காரம் என்பதை நீங்கள் எல்லாம் பார்த்தீர்களே ஆனாலே பகவதி அம்மனுடைய திருவருள் உங்கள் ஒவ்வொருடைய மனதிலும் வந்து நின்று நிலைக்கும். எனவே மிக அழகான யாகசாலை வேலைப்பாடு, கோவிலின் முன் வேலைப்பாடு, இவற்றோடு இதோ சிவாச்சாரியார்கள் சுமந்து வருகிற யாக கடங்களானது யாகசாலையை சுற்றி வந்து ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிற அந்த அழகு திருக்காட்சியைத்தான் இப்பொழுது நாம் எல்லாம் இங்கிருந்து பார்த்து பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து பக்தர்கள் நெருக்கடி ஏற்படுத்த வேண்டாம். யாக கடங்களை சிவாச்சாரியார்கள் கொண்டு ஏதாக சற்று வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ புனித நீர் கடங்களை சிவாச்சாரியார்கள் அருளாட்சியோடு அருள் ஊக்கத்தோடு கொண்டு வந்து கொண்டிருக்கிற அந்த திருக்காட்சியையும் சுற்றிலும் இருந்து பக்தர்கள் எல்லாம் மலர் தூவி அந்த யாக கடங்களை வரவேற்கிற திருக்காட்சியையும் இங்கிருந்து பார்த்து பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை அழகு, எத்தனை அழகு, எத்தனை அற்புதம், எத்தனை அற்புதம் தேவி பகவதி அம்மனுடைய போன்றது. எனவே மனித தத்துவத்தோடு அந்த தேங்காயில் இருக்கிற கண்களை போல மனித கண்களாக பாவித்து அந்த மனித தத்துவத்திலேயே இந்த கடங்களை சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி சாலையிலே வைத்து பல்வேறு வகையான பூஜைகளை, பல்வேறு வகையான வழிபாடுகளை.